அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு லைவ் செஷன் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்டிவிட்டி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. திரும்பவும் ரீகனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த லைவ் எவ்வளோ நேரம் போகுதுன்னு தெரியல. கண்டினியூஸாக இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இருக்குது. சென்னையில் தொடர்ச்சியாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இப்போ அந்த லைவ் செஷன் பார்த்தீங்கன்னா லைவில் வரவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நான் சென்ற லைவ் செஷன் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதாவது ஒருவரே ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப அடுத்தடுத்த வாரங்கள் அதே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சூப்பர் சாட்டில் வரவங்களுக்கு நான் முன்னுரிமை தந்து இந்த லைவ் செஷனை வந்து நான் பதிலளிக்க காத்திருக்கிறேன். தயவுசெய்து சூப்பர் சாட்டில் வந்து உங்களது கேள்விகளை கேட்க துவங்கலாம். நமது முதல் நேயராக பார்த்தீங்கன்னா சூப்பர் சாட்டில் ஒருத்தர் வந்து இப்போ பே பண்ணியிருக்கார். சூப்பர் சாட்டில் வந்து பாலாஜி என்ற நபர் பார்த்தீங்கன்னா நூறுரூபா பே பண்ணி கேள்வி கேட்குறார். அவரோட கேள்வி என்ன அப்படின்னா, தற்சமயம் சொந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னிறுத்தி கேட்குறார்.